ம்.
வணக்கம்மா.
ம்.
அம்மா தாயே,
ம். ம்.
யாருண்ணா இவங்க?
சாமியாரா? கும்பிடு கும்பிடு.
ம்.
ரொம்ப நாளா பொண்ணு தேடி அலையிற ஒரு பொண்ணு அமையலம்மா.
ம். தெரியும்.
நல்லபடியா அமையணும்னு அருள்வா கேட்டு சொல்லுங்கம்மா.
ம்.
ரொம்ப நாள் இல்லைண்ணே, ரொம்ப வருஷம். அதான் சொட்டம் வந்துருச்சு.
அச்சோ, டேய் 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 கமர்றா.
யார் இந்த அதிக பிரசங்கி?
என் தம்பிமா.
அமைதியா இருக்க சொல்லு.
டேய், கொஞ்சம் அமைதியாரா, பொண்ணு அமையணும்டா.
ம்.
பாப்போம்.
இங்க பாரு, நான் சொல்றத நல்லா கேட்டுக்கோ. உன்னை விட அழகான பொண்ணை பார்க்காத. அவளை பாதுகாக்கிறதே உன்னுடைய வேலையா போயிடும்.
ஆமா ஆமா.
அதுக்குன்னு அழகில்லாத பொண்ணை பார்க்காத, உன்னாலேயே பார்க்க முடியாது.
ஆல்ரெடி இவரே பார்க்க முடியல.
டேய் கம்முறா தம்பி.
உன்னை விட அதிகமா படிச்ச பொண்ணை பார்க்காத, உன்னை மதிக்க மாட்டா.
ஆல்ரெடி ஊர்ல யாருமே மதிக்கல.
டேய் தம்பி கம்முறா, அவன் அப்படியே பேசி முடிட்டு. ஆமா அருள் வாக்கு சொல்றான்.
அதுக்குன்னு படிக்காத பொண்ணை பார்க்காத, நீ பேசுறது அவளுக்கு புரியாது.
ஆமா ஆமா.
எங்க அண்ணா பேசுறது யாருக்குமே புரியாது.
இவனை அமைதியா இருக்க சொல்லு.
டேய் கொஞ்சம் அமைதியாரா, அருள் வாக்கு முடியட்டும்டா.
உயரமான பொண்ணை பார்க்காத, நீ அண்ணாந்து பார்த்து பேசியே உனக்கு கழுத்து வலி வந்துடும்.
ஆமா ஆமா
அதுக்குன்னு குள்ளமான பொண்ணை பார்க்காத, உன்னால தலை நிமிரவே முடியாது. வேலைக்கு போற பொண்ணை பார்க்காத, உன்னை விட அதிகமான சம்பளம் வாங்கினானா உன்னை மதிக்க மாட்டான்.
ஆமா ஆமா.
உனக்கு ஏத்த பொண்ணா, உனக்கு நல்ல பொண்ணா அமையும், கவலைப்படாத.
நில்லுங்க, அவங்க சொல்றதே தெரியலண்ணா.
இருடா, விபூதி வச்சுட்டோம் முதல்ல.
அண்ணா அண்ணா அண்ணா, ஆக மொத்தம் நீ சன்னியாசி ஆக போறே.
இருடா, விபூதி வச்சுட்டோம். இருடா தம்பி, அருள்வா கரெக்டா. என்னடா சொல்ல வர? சன்னியாசியா?